Welcome to Salem number 1 properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான லக்ஸரியான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் பார்க்க போகிறோம். ஒரு செம்மையான பில்டிங் இது, மிஸ் பண்ணிடாதீங்க. கார் பார்க்கிங் வசதியுடன் கூடிய மேட் டைல்ஸ், படிக்கு கூட மேட் டைல்ஸ் போட்டிருக்கிற ஒரு சூப்பரான லக்ஸரியான ஃபுல்லி ஃபர்னிச்சருடன் கூடிய ஒரு செம்மையான பில்டிங்னு சொல்லலாம். 1650 சதுரடியில் வீடு, 1650 சதுரடி லேண்டு, 1500 சதுரடியில் வீடு இருக்குது. செமி ஃபர்னிச்சர் அண்டு ஃபுல் ஃபர்னிச்சருடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான மேட் டைல்ஸு. வயதானவங்களுக்கு கூட அந்த ஹாலில் நடந்தாலும் மேட் டைல்ஸு வழுக்காமல் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு பில்டிங்குன்னு சொல்லலாம். இந்த பில்டிங் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சேலம் ஜங்ஷன் புதுரோடு தாண்டி சித்தனூரில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஒரு செம்மையான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். வித் சிமிலியோடு பண்ணி கொடுக்குறாங்க. Modelling kitchen and dining, bore வசதி, சுற்றி காம்பவுண்டு, சாமி ரூமு. ஸோ இந்த வீட்டில் இல்லாத எதுவுமே இல்லை. மேட்டு உட்டு மேட் டைல்ஸ் போட்டு வேறு லெவலாக பண்ணியிருக்காங்க. உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ், உங்களுடைய கனவு இல்லம் காத்துட்ருக்கு. மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து நீங்கள் பை பண்ணிங்க. நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணிட வேண்டாம். ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு, அதாவது நம்ம நீங்கள் போடுற முதலீடுக்கு ஒரு புரோஜனமான ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சேலம் நம்பர் 1 ப்ராப்பர்ட்டிஸ்க்கு வாங்க. ஸோ ஏன்னா நம்ம வந்து ஒரு ஒர்த்துஃபுல்லான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம வந்து நம்ம மக்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டிஸும் மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இமீடியட்டாக வந்து உங்கள் ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, உடனடியாக சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணிட வேண்டாம். லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். லோன் வசதி வந்து பார்த்திங்கன்னா 70% லோன் வசதி நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் ரெடி ஆகிட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க.